ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமஸ்காரம். Welcome to Ruby Samayal. Ruby சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கம்பு சாதம் கம்பங்கூல் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு தீட்டின கம்பு எடுத்திருக்கேன். இதை நம்ம இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துப்போம். நாட்டு கம்பாக இருந்ததுன்னா கம்பு சாதம் கருப்பாக இருக்கும். இது நார்மல் கம்பு பச்சை கலரில் இருக்குங்க. இப்போ இந்த கம்பை நம்ம குருணையாக திரிச்சிக்கலாம். அதாவது ரவை பதத்துக்கு குருணை குருணையாக திரித்து எடுத்துக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நான் ஒரு டம்ளர் கம்பு எடுத்திருக்கேன்னா இதுக்கு நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி கொதிக்க விட்டுருக்கேன். இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. தண்ணி நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு ஒரு பக்கம் கம்பு ஊற்றிக்கிட்டே இன்னொரு பக்கம் கிண்டிக்கிட்டே இருங்க, இல்லாட்டி கட்டி கட்டிடும். கம்பு எல்லாத்தையும் சேர்த்தாச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கிண்டிக்கிட்டே இருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். கம்பு கெட்டி பதத்துக்கு வர அளவுக்கு கிண்டிக்கிட்டே இருங்க. நீங்கள் கை விட்டுட்டிங்கன்னா அப்படியே கட்டி கட்டிடும். இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. ஓரளவுக்கு கெட்டி கொடுத்துருச்சு பாருங்கள். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்துச்சுன்னா கரெக்டான பதமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கிண்டியாச்சு. ஓரளவுக்கு கெட்டியாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுடுங்க. இந்த பாத்திரத்தை அப்படியே நம்ம இப்போ குக்கரில் இறக்க போகிறோங்க. குக்கரில் அடியில் தண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு மேலே நம்ம இந்த பாத்திரத்தை இறக்கி மூடி வச்சிடணுங்க. இதே பாத்திரத்தில் அடுப்பில் அப்படியே சிம்மில் வச்சு கூட செய்யலாங்க. சிம்மில் வச்சு ஒரு இருபது நிமிஷம் அப்பப்போ கிண்டி விட்டு எடுத்திங்கன்னா அப்படின்னா கூட வெந்துடுங்க. உங்களுக்கு கம்பு சாதம் ரெடி ஆகிடும். இதை பாருங்கள், நான் குக்கரில் இதே மாதிரி வச்சுட்டேன். அடியில் தண்ணி ஊற்றி உள்ளார பாத்திரத்தை இறக்கியிருக்கேன். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு அஞ்சு விசில், என்னோடய குக்கருக்கு அஞ்சு விசில் வந்ததும் ரெடி ஆகிடுங்க. அஞ்சு விசில் முடிஞ்சிருச்சுங்க. ஃபுல்லாக அந்த சத்தம்லாம் அடங்கினதுக்கப்புறம் நான் எடுத்திருக்கேங்க. இதோ பாருங்கள், கம்பு சாதம் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு கிளறி கிளறி திரும்ப ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. சாத பதத்துக்கு கரெக்டாக வந்துடும். இதை பாருங்கள், பத்து நிமிஷம் கழித்து திரும்ப எடுக்கிறேன். ரொம்ப அருமையான பதத்துக்கு கம்பு சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இது கூட நம்ம நாட்டு சர்க்கரை வச்சு சாப்பிட்லாம், கரும்பு சர்க்கரை வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப ருசியாக இருக்கும். இன்றைக்கி நான் கரும்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். இது கூட பருப்பு குழம்பு, அரைச்சி ஊற்றி குழம்பு, புளி குழம்புலாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. தயிர் சாதம் சேர்த்து சாப்பிட்டாலும் அவ்வளோ அருமையாக இருக்கும். எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த சாதத்தை வச்சு நம்ம கம்மங்கூழ் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்ப்போம்.
இன்றைக்கி மதியம் இந்த சாதத்தை நம்ம செஞ்சோம் அப்படின்னா இரவு தூங்க போகிறப்ப இந்த சாதத்தில் தண்ணி ஊற்றி வச்சுடணுங்க. மறுநாள் காலையில் நம்ம கம்மங்கூழ் கரைச்சி குடிக்கலாம். இப்போ நம்ம இந்த சாதத்தில் தண்ணி ஊற்றி வச்சிடலாம். என்கிட்ட பானை இருக்குங்க, அதனால் நான் பானையில் இந்த சாதத்தை சேர்த்து தண்ணி ஊற்றி வைக்கிறேன். நீங்கள் இதே பாத்திரத்திலே நல்லா சாதத்தெல்லாம் எடுத்து விட்டுட்டு தண்ணி ஊற்றி வச்சாலும் கரெக்டாக இருக்குங்க. பானையில் கம்மங்கூழ் செய்கிறப்ப அதோட ருசி இன்னும் அருமையாக இருக்குங்க. அதனால் நான் பானையில் செய்கிறேன். கம்பு சாதம் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு பாருங்கள். இப்போ இது நிரம்புற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணுங்க. இந்த பானையிலேயே ஒரு நாள் இரவு ஃபுல்லாக இருக்கிறதுனால மட்பானையோட அந்த சத்தும் நமக்கு கிடைக்கும், கம்போட சத்தும் கிடைக்கும். சில்லுன்னு இருக்கும் உங்களுக்கு. கம்பங்கூழ் சாப்பிட்றப்ப நல்லா சில்லுன்னு இருக்கும், சூப்பராக இருக்குங்க. எல்லோரும் மட்பானையில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு கம்பு சாதமே நான் குக்கரில் உங்களுக்காக செஞ்சு காமிச்சேங்க. நான் வீட்டில் செய்கிறப்ப இதே பானையில் இப்படியே கம்பு சாதம் செஞ்சிடுவேங்க. இப்போ இதை நம்ம மூடி வச்சுட்டு காலையில் பார்ப்போம் கம்பங்கூழ் எப்படி செய்கிறது அப்படின்னு. கம்பங்கூழுக்கு தேவையான எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். தண்ணி ஃபுல்லாக இருக்குது. முதல்ல இந்த தண்ணியை வடிச்சிடலாம். தேவையான அளவு தண்ணி மட்டும் எடுத்துக்கோங்க. மீதி தண்ணியை ஒரு சொம்பில் எடுத்து இன்சைடு வச்சுக்கோங்க. மேற்கொண்டு நம்ம கரைச்சிட்டு இந்த கம்மங்கூழுக்கு தண்ணி தேவைப்பட்டதுன்னா அந்த தண்ணியே யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் இந்த சாதத்தை கரைக்கிறப்ப உங்கள் கைகளால் கரைங்க. ஒரு மத்தோ கரண்டியோலாம் வச்சு கரைக்க வேண்டாம். கைகளால் நல்லா மசிச்சு விடுங்க. சாதத்தை நல்லா மசிச்சாச்சு பாருங்கள். இப்போ கம்மங்கூழுக்கு தேவையானதெல்லாம் இதில் சேர்த்துடலாம். கம்மங்கூழுக்கு சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயத்தை ரவுண்ட் ரவுண்டாக ரொம்ப மெல்லிசாக நறுக்கி எடுத்துக்கோங்க. அது நல்லா ருசி கொடுக்கும். கம்பு சாதம் செய்கிறப்ப அந்த கம்பில் அரை உப்பு இருக்கிற மாதிரி தாங்க எப்போதுமே நான் கம்பு சாதம் செய்வேன். அதனால் இதில் இப்போ கம்மங்கூழுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிட்டாச்சு. தயிர், கெட்டி தயிர் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் ஒன்று ரொம்ப மெல்லிசாக நறுக்கி வச்சுருக்கேங்க. அதை எல்லாத்தையும் நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. இதில் வெங்காயம், உப்பு, தயிர் எல்லாமே, மிளகாய் எல்லாமே அவங்கவுங்க வீட்டு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்ச சேர்த்துக்கோங்க. இதில் பச்சை மிளகாய் இருந்தால் ரொம்ப மெல்லிசாக நறுக்கி போடுங்க. நான் இருந்துட்டு பச்சை மிளகாய் சேர்க்க போகிறதில்ல, மோர் மிளகா வறுத்து வச்சுருக்கேன். மோர் மிளகாவை உதுத்து விட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்திங்கன்னா அதை பிள்ளைங்க எடுத்து போட்டுட்டு சாப்பிடுவாங்க. இதுவே மோர் மிளகா நம்ம சேர்த்தோம் அப்படின்னா அப்படியே சாப்பிட்டுக்கலாம், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் இதில் நான் மெல்லிசாக கட் பண்ணி சேர்க்குறேங்க, இந்த கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் பச்சை மிளகா தேவையே இல்லைங்க, மோர் மிளகாவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அதுவே போதுமானது. நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு மேலே நீங்கள் இந்த எடுத்து வடித்து வச்சிங்கல்ல தண்ணி, அது எந்த அளவுக்கு கம்மங்கூழுக்கு கரைக்கிறதுக்கு தேவையோ அந்த தண்ணியை இதில் சேர்த்துக்கோங்க. இந்த வெயிலுக்கு ஏற்ற கம்பு சாதம் கம்மங்கூழ் ரெண்டுமே ரெடிங்க. எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ஒரு டிஷ்ஷுமே வீட்டில் செய்கிற மாதிரி ருசி கடைகளில் கிடைக்காதுங்க. நம்ம சுத்தபத்தமாகவும் செய்வோம், நம்ம வீட்டு ருசிக்கு தகுந்த மாதிரி காரம் உப்பு எல்லாமே கூட குறைச்சி நம்ம செய்வோம். அதனால் வீட்டில் செய்கிறது தான் எப்போதுமே ஆரோக்கியமான விஷயங்க. ரொம்ப அற்புதமான கம்மங்கூழ் ரெடி. எல்லோரும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.